எல்லாம் இன்பமயம். Vouce of EGRஇலே சிந்தனைக்கு விருந்து என்ற பகுதி. சிந்தனைக்கு விருந்து என்ற பகுதியிலே இன்று ஒரு விஷயத்தை சிந்தித்தோம். ஒரு புதிய வீடு கட்டுகிறோம். அந்த புதிய வீட்டுக்குள்ளே இருந்து நாம் பேசுகின்ற பொழுது, கட்டடப்பணி நடக்கும் பொழுதும் அந்த வீட்டிலே இருந்து நாம் பேசுகின்ற பொழுதும் அங்கிருந்து வெளிப்படும் சப்தம் மிக அதிகமாக கேட்கும். பக்கத்திலே இருப்பவர்களுக்கு சுத்தமாக கிளியராக கேட்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அதே வீடு சில வருடங்களுக்கு பிறகு மக்கள் குடிபுகுந்து வாழ்கின்ற காலத்திலே அந்த வீட்டுக்குள்ளே பேசக்கூடிய செய்திகள் வெளியே வருவதில்லை. ச பொதுவாக இந்த பிரபஞ்சத்திலே காந்த அலைகள் இருக்கிறது என்று நாம் நினைக்கின்றோம். அந்த காந்த அலைகள் கூட அதனுடைய பரிமாணத்தை அடக்கி கொள்ளுகிறது. அது ஏன்? ஒரு வீட்டிலே ஒரு கல், செங்கல் அல்லது மற்ற காங்கிரீட்டிலே கட்டப்பட்ட வீடாக இருந்தாலும் ஆரம்ப காலத்திலே அங்கிருந்து வெளிப்படும் சப்தம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் போக போக அது குறைந்து கொண்டு போகிறது. ஏன்? இதுதான் நமது முன்னோர்கள் எல்லா பொருட்களிலும் இறைவன் இருக்கிறான், சக்தி இருக்கிறது என்று நம்பினதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. பேசி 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 அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அதிர்வலைகள் டம்பாயிட்டு அப்படியே அடங்கி விடுகிறது. புதிதாக இருக்கக்கூடிய கட்டடத்திலிருந்து வர சப்தம் பழசாக பழசி பழகி பழகி போன பிறகு, பல காலமான பிறகு அதே சப்தம் அந்த வீட்டிலே எழுவதில்லை. இதை ஒவ்வொருவரும் உணரலாம். ஆகவேதான் இந்த பிரபஞ்சத்திலே நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஆரம்ப காலத்திலே வேகமாக பரவும். அதே விஷயத்தை பலமுறை சொல்லி சொல் வெளிப்படுத்துகின்ற பொழுது போக போக அதனுடைய வீரியத்தன்மை குறைந்துவிடும். இதுதான் இந்த பிரபஞ்சத்திலே நம்மால் கணிக்க முடியாத ஒரு நிலை. ஆகவே நமது முன்னோர்கள் எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கிறான், எல்லா பொருளிலும் இறைவன் இருக்கிறான், இதைத்தான் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று நமது முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். ஆகவே நமது ஒவ்வொரு செயலையும் இந்த பிரபஞ்சம் பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த செயல் நன்மையா தீமையா, இதை நாம் தான் சரி சரியாக கவனித்து வழிநடக்க வேண்டும். சிந்திப்போமா? ஒவ்வொருவரும் நமது செயலை நன்றாக சிந்திக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவே, அறிவதற்காகவே இந்த பதிவு. எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம். வாழ்க வளமுடன், வாழ்வோம் வளமுடன்.